கும்மிடிப்பூண்டியில் ஆக்கிரமிப்பை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து தீக்குளித்து இளைஞர் உயிரிழந்தார். மூன்றாவது நாளாக உடலை வாங்க உறவினர்கள் மறுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை, நிதியுதவி, வீடு கட்டி தர வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க மறுத்ததால் மாவட்ட ஆட்சியருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ள நிலையில் தீக்குளிக்கப் போவதாக இளைஞரின் தாய் பேட்டியளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த தேர்வழி பகுதியைச் சேர்ந்தவர் கல்யாணி. பர்மா அகதியான இவரது வீடு ஆக்கிரமிப்பில் உள்ளதாக கூறி வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் கடந்த 4ஆம் தேதி ஆக்கிரமிப்பை அகற்ற சென்ற போது கல்யாணியின் மகன் ராஜ்குமார் ஆக்கிரமிப்பை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து திடீரென வீட்டிற்கு சென்று தாழிட்டு உடலில் பெட்ரோல் ஊற்றி தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். 3 நாட்களாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ராஜ்குமார் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் பர்மாவிலிருந்து இந்தியாவிற்கு தஞ்சம் புகுந்த அகதிகள் தங்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சில அடிப்படை உரிமைகளை வாங்கியுள்ளதாகவும் அகதிகள் என்ற ஒற்றை காரணத்தினால் எங்களை மிரட்டி இங்கிருந்து அனுப்பிவிட வேண்டும் என துடிக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் அவரது கணவர் சேகர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி ராஜ்குமாரின் தாய் கல்யாணி உள்ளிட்ட அவரது குடும்பத்தார் பிற்பகல் 1 மணி அளவில் மாவட்ட கலெக்டரை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தனர். அப்போது 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி, அரசு வேலை, வீட்டு மனையுடன் அரசு சார்பில் வீடு கட்டி தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும், இலவச வீட்டுமனை வழங்கவும் வேலைவாய்ப்பு வழங்க வாய்ப்பு இருந்தால் அதை செய்யப்படும் என ஆட்சியர் பிரபுசங்கர் அலட்சியமாக பதிலளித்ததால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. எங்களின் கோரிக்கை நிறைவேறும் வரை உடலை வாங்கப் போவதில்லை என்றும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தாங்களும் தீக்குளிப்போம் எனவும் ராஜ்குமாரின் தாய் கல்யாணி மற்றும் உறவினர்கள் தெரிவித்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பாக காணப்பட்டது.
நான் கோட்டக்கரை கும்மிடிப்பூண்டி நேதாஜி நகர்லேருந்து வரேன் சார். என் பேர் கல்யாணி. என்னோட பையன் இந்த 4 நாளைக்கு முன்னே தீ குளிச்சு இறந்துட்டான். தீ குளிச்சதெல்லாம் 3 நாள் அட்மிட் பண்ணி வச்சுருந்தோம் KMC ஆஸ்பத்திரியில். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4:10க்கு இறந்துட்டான். அவன் பாடியை நாங்கள் இன்னும் வாங்கலை. ஏன்னா எனக்கு நீதி கிடைக்கல. ஏன்னா அந்த எங்களை வந்து டார்ச்சர் பண்ண 10 வீட்டுக்காரங்களையும் அவங்க அரெஸ்ட் பண்ணல. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அரெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? அதுதானே அவங்களுடைய வேலை. நான் எங்களுடைய வேலை கம்ப்ளைண்ட்டு, அவங்களுடைய வேலை அரெஸ்ட் பண்ணணும். இன்னும் அரெஸ்ட் பண்ணல. என்னன்னு கேட்டால் அவங்க கிடைக்கல போயிட்டாங்கன்றாங்க. இப்போ என் உயிர் போயிடுச்சு, உயிரை எடுன்னு டார்ச்சர் பண்ணுறாங்க எங்களை. நாங்கள் எப்படி எடுக்க முடியும் சொல்லுங்கள்?